கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் வணிக மேலாண்மை கல்லூரியின் பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கல்வி குழுமங்களின் ஒரு அங்கமான பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் வணிக மேலாண்மை கல்லூரி பட்டமளிப்பு விழா பிபிஜி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது பிபிஜி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் எல் பி தங்கவள்ளி தலைமையில் நடைபெற்ற விழாவில் தாளர் சாந்தி தங்கவேலு மற்றும் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவில் தலைவர் மற்றும் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் முனைவர் விஸ்வநாதன் மற்றும் கர்நாடக மாநில முதன்மை செயலாளர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் முன்னதாக விழாவில் பேசிய மருத்துவர் தங்கவேலு கல்லூரி படிப்பை முடித்து செல்லும் மாணவர்கள் தாங்கள் துறை சார்ந்த திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார் தொடர்ந்து பேசிய கர்நாடக முதன்மைச் செயலாளர் செல்வகுமார் கடின உழைப்பு விடாமுயற்சி மட்டுமே ஒருவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் என தெரிவித்தார் விழாவில் பிபிடி தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் இருநூற்றி பதினெட்டு மாணவர்கள் மற்றும் வணிக மேலாண்மை கல்லூரி மாணவர்கள் எழுபத்தி நான்கு மாணவர்களும் பட்டம் பெற்றனர் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக தரவரிசையில் இடம் பிடித்த மாணவர்களுக்கு தங்க பதக்கங்களையும் சிறப்பு விருந்தினர் முனைவர் விஸ்வநாதன் வழங்கினார் முன்னதாக விழாவில் ஒரு நாட்டின் முன்னேற்றத்தில் உயர்கல்வி படிப்பதோ முக்கிய பங்கு வகிப்பதாக வருமானம் உயர்வது சமுதாய மாற்றம் நிகழ்வது என நாட்டின் முன்னேற்றம் உறுதியாகும் என தெரிவித்தார் விழாவில் பிபிஜி கல்வி குழுமங்களின் செயல் இயக்குனர் கேப்டன் அமுதகுமார் பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் முனிவர் நந்தகுமார் பிபிஜி வணக்க பள்ளி இயக்குனர் முனைவர் வித்யா உள்பட துறை சார்ந்த தலைவர்கள் பேராசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது